அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாத ராசி பலன்கள் 2024. இந்த வருஷத்துடைய இறுதி மாதம் இந்த டிசம்பர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். முதல்ல மேஷத்துக்கு இந்த டிசம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பிளானட்டரி பொசிஷன்லாம் பொறுத்தளவுல செவ்வாய் நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல நீச்சமாகி வக்ரமாகிறாரு. ஸோ அதை நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். பொதுவா செவ்வாய் நீச்சமாகிறது குற்றம், ஆனா வக்ரமாகிறது நிச்சயமா நமக்கு ஃபேவரான பலன்களை செய்யும். ஆகவே ராசிநாதன் வலு விளக்குற மாதிரி இழந்து வலிமை அடைகிறார். அது நமக்கு இந்த மந்த்ல இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்தது குரு வழக்கம் போல 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்றாரு. கேது 6th ஹவுஸ்ல 6ஆம் இடத்துல ருணரோக சத்ரு கேது சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கு. அஷ்டம ஸ்தானத்துல மந்தோட பிகினிங்ல, அதாவது முதல் 15 நாள் பார்த்தோம்னா சூரியன் புதனுடைய கன்ஜெக்ஷன் இருக்கும். இதுல புதன் வந்து வக்ரத்துல இருப்பாரு. சோ அதையும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. புதாதித்ய யோகம் ஏற்பட்டாலும் அஷ்டமத்துல ஏற்படுறது நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணணும். அடுத்தது சுக்கிரன் இந்த மாதத்தை பொறுத்தளவுல முதல் 2 நாள் மட்டும் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருப்பாரு. ஸோ 2ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரன் வந்து டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போயிடுவாரு. சனி பகவான் வழக்கம் போல லாபத்துல, மேலும் ராகு பகவான் விரயத்துல. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பார்த்தோம்னா சூரியன் கரெக்டா 15ஆம் தேதி டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்துருவாரு. பஞ்சமாதிபதி 9ஆம் இடத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல அது நமக்கு ஒரு பெரிய ஃபேவரான விஷயம் இருக்கு. அதே போல 15ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. சோ அதுவுமே நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. ஏன்னா புதன் வந்து நமக்கு முழு பாவரா வந்துருவாரு. 3 6 கூடிய புதன் அஷ்டமத்துல இருக்கிறது விபரீத ராஜயோகம். ஆனா அது 15ஆம் தேதிக்கு மேலதான் நல்லா சிறப்பா ஆக்டிவேட் ஆகுது. அது வரைக்கும் சுமாரா தான் இருக்கு. அதே போல குருவுடைய பார்வை அஷ்டமத்துல பதியுது. அதுவும் நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டான விஷயம். மேலும் செவ்வாயுடைய பார்வை இந்த மாதத்துல 7ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடங்கள்ல பதியுது. அதையும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணிக்கணும். இதுதான் இந்த டிசம்பர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த டிசம்பர் மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நம்முடைய ராசிநாதன் 4ஆம் இடத்துல நீச்சமாகி வக்ரம் ஆயிட்டாரு. இது வந்து மாதத்துடைய ஆரம்பத்துல ஒரு மாதிரி குழப்பமான மனநிலையில கொடுத்தாலும் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப், குறிப்பா 6ஆம் தேதிக்கு மேல செகண்ட் வீக்ல இருந்து நமக்கு ஒரு தெளிவான மனநிலை கொடுத்துரும். ஏன்னா செவ்வாய் வக்ரம் ஆகுறதுனால குழப்பங்கள் இருந்தாலும் அது தெளிவான ஒரு சூழ்நிலை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். ஆகவே தெளிவான ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு சரியான காலகட்டம். குறிப்பா 6ஆம் தேதிக்கு மேல உங்க மனசுல இருக்கிற குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைச்சிரும். நம்ம எந்த பாதையை நோக்கி டிராவல் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் கிடைச்சிரும். ஸோ அது நமக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ். அடுத்தது குரு 2ஆம் இடத்துல இருந்து நிறைய சுப விரயத்தை குடும்ப ரீதியா கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஃபேமிலி ரீதியா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஏன்னா குரு வந்து நமக்கு பாகியாதிபதி பிளஸ் 12ஆம் அதிபதி. அது வந்துட்டு குடும்ப ரீதியா செலவுகளை ஏற்படுத்தி நமக்கு ஒரு மகிழ்ச்சியான மாற்றத்தை கொடுக்கும். மகிழ்ச்சியான நல்ல ஒரு சுப செய்திகளை காது கொண்டு வந்து சேர்க்கும். ஆகவே விரயமும் இருக்கு. ஆனா அந்த விரயம் சுப விரயமா இருக்கு. அதே ஃபேமிலி ரீதியா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட், ஃபேமிலியை முன்னேற்றுவதற்காக நிறைய முக்கியமான முயற்சிகள் செய்யறது, முக்கியமான பிளானிங் செய்யறது, ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே குடும்ப ரீதியா செலவு இருக்கு, அந்த செலவு சுப செலவாக இருக்கும். அடுத்தது மாதத்தோட பிகினிங்ல பார்த்தோம்னா அஷ்டமத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன், அது புதனாதித்ய யோகத்தை காட்டுது. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு ரீதியா 6ஆம் தேதிக்கு மேல நல்லா இருக்கு. மாணவ மாணவிகள் இந்த மாதத்துடைய பிகினிங்ல கொஞ்சம் குழப்பமா இருப்பாங்க, ரொம்ப பிரஷரா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா 6ஆம் தேதிக்கு மேல அந்த சூழ்நிலைகள்லாம் ஓரளவுக்கு நமக்கு ஃபேவரா மாறிடும். புதனாதித்ய யோகம் ஓரளவுக்கு நமக்கு கை கொடுக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் அப்படியே மெல்ல மெல்ல நிவர்த்தி ஆகும். படிப்புல ஒரு தெளிவு கிடைக்கும். படிப்பு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு சில வழிவகைகள்லாம் கிடைக்கும். அதே மாணவ மாணவிகளுக்கும் இந்த மாதம் ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. இருப்பினும் அஷ்டமத்துல சூரியன் புதன் இணைவு இருக்கிறதுனால கொஞ்சம் டஃபா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. ஒரு விஷயத்த தொடர்ச்சியா பண்ண முடியாத ஒரு மனநிலை இருக்கும். நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் நமக்கு அப்படியே சுத்தி சுத்தி வர மாதிரி இருக்கும். படிக்கலான்னு உட்கார்ந்தா ஏதாச்சும் ஒரு மாதிரி குழப்பம் ஏற்படுறதுலாம் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அதை நம்ம ஓவர் கம் பண்ணிடலாம். ஏன்னா நம்முடைய ராசிநாதன் வலுத்திருக்கான். நம்முடைய ராசிநாதன் நீச்சமாயி வக்ரமாய் இருக்கிறதுனால எவ்வளவு தடைகள் எவ்வளவு தாமதம் வந்தாலும் அந்த தடை தாமதத்தை தாண்டி நம்ம அதுல வெற்றி அடைவோம். ஆகவே மாணவ மாணவிகளுக்கு இந்த டிசம்பர் மந்த்ல தடை தாமதத்தோட நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தது நம்ம எதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சமாதிபதி அவர் வந்து அஷ்டமத்துல இருக்காரு. ஆகவே குழந்தை பிள்ளைகள் சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதுல எல்லாம் ஏதாச்சும் ஒரு மாதிரி குழப்பங்களோ கலக்கங்களோ வந்துட்டு போகலாம். அதுவும் மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல முதல் 15 நாள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மாதத்தோட செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஏன்னா சூரியனோட டிரான்சிட் பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல 5ஆம் அதிபதி பாக்கியத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. அது பல வகையில நமக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ மாதத்தோட பிகினிங்ல ஒரு மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டாலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். குறிப்பா பூர்வீகம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் அந்த மாதத்துடைய பிகினிங்ல ஒரு மாதிரி குழப்பம் மாதிரி இருந்தாலும் 15ஆம் தேதிக்கு மேல எல்லாமே நமக்கு ஃபேவரா மாற ஆரம்பிச்சிடும். ஸோ அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜான விஷயம். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா செவ்வாயுடைய பார்வை 10ஆம் இடம், 11ஆம் இடம், 7ஆம் இடம் இந்த இடங்கள் எல்லாம் பதியுது. செவ்வாய் பார்வை அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. இருப்பினும் நம்முடைய ராசிநாதன் பெருசா பாதிப்புகளை கொடுக்க மாட்டாரு தன்னுடைய பார்வையால. இருந்தாலும் செவ்வாய் பார்வை அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கறது இல்ல. அது ஒரு மாதிரி ரொம்ப பிரஷரை கொடுக்கும். ஆகவே தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் சம்பந்தமான விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் ஹை பிரஷர் இருக்கலாம். ஆனா அது பெருசா குழப்பத்தை பண்ணாது. பிரஷரை கொடுக்கும், ஒரு மாதிரி மன விரக்தியை கொடுக்கும், ரொம்ப தலைவலி ஏற்படுற மாதிரி ஒரு மனநிலையை கொடுக்கும். ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா தானாவே சரியாயிடும். ஸோ அதுதான் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ். நமக்கு மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும், ஆனா அது தானாவே சரியாயிடும். நீ எதுவுமே பண்ணிருக்க மாட்டீங்க, அப்படியே வந்துட்டு தானாவே அப்படியே ஆஃப் ஆயிடும். ஸோ அதுதான் லக்னாதிபதியுடைய பார்வை அப்படின்னு சொல்றது. செவ்வாய் அப்படிங்கிறதுனால பிரஷர் இருக்கும், ஆனா அது தானாவே சரியாயிடும். அதனால தொழில், உத்தியோகம் இதுல எல்லாத்தையும் பிளான் பண்ணி கரெக்டா உங்களுடைய வேலைகளை கரெக்டா செஞ்சு முடிச்சிடுறது சிறப்பு. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். லாப சனியாக இருந்தாலும் செவ்வாயுடைய பார்வை லாபத்துல பதிகிறதுனால வர வேண்டிய பொருளாதாரம் டிலே ஆகுறது. அப்படி இல்லைனாக்கா வரக்கூடிய பொருளாதாரத்தை ஏதோ ஒரு விஷயத்துல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்றது. அப்படியே பணம் வரும், அப்படியே பல்கா தூக்கி ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுவோம். இப்படி கொண்டு போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது விரயத்துல ராகு, அது தொடர் விரயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கு. விரய ராகுவை பொறுத்த அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கையில பணம் இருந்தா அது அப்படியே கரைஞ்சிரும். கையில சுத்தமா பணம் இருக்காது. எவ்வளவு பணம் வருதோ அந்த அளவுக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்கா கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆகவே வரக்கூடிய பொருளாதாரத்தை சுப விரயமா கன்வெர்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. கேது 6th ஹவுஸ்ல இருந்து நமக்கு நல்லா பலத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நிறைய பேருக்கு கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்பங்கள்லாம் ஏற்பட்டிருக்கலாம். கடன் விஷயங்கள்ல இழுத்து விட்டுருக்கும். இருப்பினும் அந்த கடன் வாங்கி ஒரு நல்ல விஷயம் பண்ணிருப்போம். நிறைய நமக்கு இருந்த அந்த போட்டி, நமக்கு இருந்த அந்த எதிர்ப்பு, இதெல்லாம் ஓரளவுக்கு அப்படியே குறைய ஆரம்பிச்சிருக்கும். அதுதான் 6ஆம் இடத்துல இருக்கிற கேது. அதே போல ஹெல்த் வைஸா பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தி அதுக்கான நிவர்த்தியை கொடுக்கும். அது இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பயம் பதட்டம்லாம் ஏற்படும். இருப்பினும் அந்த பய பதட்டத்தோட நமக்கு நல்ல செய்திகளும் கிடைக்கும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்கும். ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் பாதிப்பு இருக்குன்னா அதுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். அதை நீங்க 15ஆம் தேதிக்கு மேல நிச்சயமா எதிர்பார்க்கலாம். அடுத்தது இந்த மாதத்துல 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி அஷ்டமத்துல இருக்காரு. அதாவது புதன் அஷ்டமத்துல முதல் 15 நாள் கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. ஆனா 15ஆம் தேதிக்கு மேல திடீர் விபரீத ராஜயோகம், நீ எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பார்க்காத டைம் பீரியட்ல கிடைக்கும். அது பொருளாதாரமா இருக்கலாம், நீங்க ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கலாம், நீ அதிகமா முயற்சி பண்ணி இது ஒர்க் ஆகாது அப்படின்னு விட்ட ஒரு விஷயம் உங்க கைக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் திடீர் விபரீத ராஜயோகம். ஆகவே திடீர் விபரீத ராஜயோகத்தால நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் டிசம்பர் 15ஆம் தேதிக்கு மேல நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த மாதத்துல தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். கல்வி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பிரஷர் இருக்கும். நிறைய பேருக்கு கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆனா அது தானாவே சரியாயிடும். அடுத்தது இளைய சகோதரத்துவம், இவர்களால ஏதாச்சும் ஒரு விதமான வருத்தமோ கவலையோ வந்துட்டு போகலாம். ஸோ இளைய சகோதரத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த டிசம்பர் மந்த் நிறைய சேஞ்சஸ், நிறைய மாற்றம், நிறைய ஒர்க்கு, நிறைய பிரஷர், ஆனா அதை தாண்டிய ஒரு வெற்றி, ரொம்ப நாளா பிளான் பண்ண விஷயம் இப்போ நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு நிறைவு. ஸோ அதை இந்த டிசம்பர் மந்த்ல நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஹெல்த், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய ஜாப், பிசினஸ், ஸோ இதுல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. இந்த டிசம்பர் மந்த்ல நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன், ஜென்ரலா ஒரு கோச்சார பலன் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு மாற்றத்திற்குரிய ஒரு பலன்கள் தான். எல்லாருக்கும் 100% அப்படியே ஒத்து வரும்லாம் கிடையாது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்திகளுக்கு ஏற்ப இந்த பலன்கள் டோட்டலா இன்டர்சேஞ்ச் ஆகும். இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு 25ல இருந்து ஒரு 30 இவ்வளவுதான் உங்க லைஃப்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கனெக்ட் ஆகும். மிச்சம் 70% பார்த்தோம்னா நம்முடைய தசா புக்தி தான் மெயின் ரோல் பிளே பண்ணும். ஆகவே உங்களுடைய தசா புக்திகளுக்கு ஏற்ப நீங்க அந்த கோச்சார பலனை எடுத்து புரிஞ்சுக்கணும். அதே போல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நெகட்டிவான தசா புக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் அதிகமான நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கும். இதுல சொன்ன நெகட்டிவான விஷயம் கொஞ்சம் அதிகமா உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். அதுவே பாசிட்டிவான தசா புக்தி நடந்துட்டு இருக்குன்னா இதுல சொன்ன அதிகமான பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவே கோச்சாரம் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, அப்படியே தசா புக்தி நல்லா இருக்கணும். ஜனன கால ஜாதகத்துல தசா புக்தி ரொம்ப ஃபேவரா இருந்துச்சுன்னா எதை பத்தி நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பாத்துக்கோங்க. இந்த கோச்சாரம் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை பொறுத்து மன ரீதியா ஒரு சில சேஞ்சஸ் பண்ணும், மன ரீதியா ஒரு சில மாற்றத்தை கொடுக்கும். ஆனா லைஃப்ல மேஜரான ரோலை கோச்சாரம் பிளே பண்ணாது. ஸோ இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை நம்ம பார்த்துக்கணும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 12 ராசிகளுக்கும் வர இருக்கிற 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கிளியர் ப்ரிடிக்ஷன், அதாவது உங்களுடைய தொழில், உத்தியோகம், உங்களுடைய திருமணம், திருமண வாழ்க்கை, உங்களுடைய குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இப்படி A to Z எல்லாத்த பத்தியும் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் 12 ராசிகளுக்கு ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளையும் செக் பண்ணி பாருங்க. வர இருக்கிற 2025ல நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது நம்மளுடைய ராசிக்கு எப்படி இன்ஃபுளுன்ஸ் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு கிளான்ஸ் அந்த பதிவுகள் இருக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.